ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே காலை வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 மணி போல் தான் நான் வந்து ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணேன். நேற்று போய் ஊசி போட்டு வந்தேன். கொஞ்சம் வந்து பாடி சரியாயிட்டு, சரி இப்போ வந்து காலையிலேயே கொஞ்சம் ஒர்க்கை நல்லா ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணேன். இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டி போட்டிருந்தாலும் நைட்டி போட்டு வேண்டாம், சுடிதார் போட்டு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்டில் ஒரு 2-3 பேர் கேட்டிருந்தாங்க. சரி நம்ம சுடிதார் போட்டு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ரெடி ஆகிட்டுருக்கேன். இப்போ ஒரு தடவை ஹாய் சொல்கிறேன், எல்லாம் பார்த்துக்கோங்க. லாஸ்ட்டு 2 வீடியோலலாம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும், ஒரு 3-3 ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி வச்சுருந்துருப்பேன். ஆனால் அதை ஸ்டிச் பண்ணவே எனக்கு டைமே கிடைக்கல. உடம்பு சரியில்லாதனால என்னால் வந்து ஸ்டிச் பண்ணவே முடியலை. அது அப்படியே அது பெண்டிங்லேயே இருந்துச்சு. மொத்தம் 6 ஜாக்கெட் பெண்டிங்லேயே இருந்துச்சு. சரி அது எல்லாத்தையுமே இன்றைக்கி முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் இன்றைக்கி பிளான் பண்ணியிருக்கேன். அந்த ஒர்க்கை தான் இன்றைக்கி முடிக்கணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் ப்ளவுஸ் இப்போது தைக்கலாம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, இந்த வீடியோவில் நான் இப்போ எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இந்த ப்ளவுஸை ஃபுல்லாகவே இதை தான் ஸ்டிச் பண்ணுறது நான் வீடியோவில் காட்ட போகிறேன். ஸோ நான் இதில் வந்து என்ன பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் வந்து ஜாக் A2B machine நான் வச்சுருக்கேன், ஆனால் வந்து கட்டுரை வந்து கட் பண்ணும்போது நூல் வந்து கட் ஆகிடுது, மேலே தூக்கிக்குது, கரெக்டாக அந்த நீடிலே நிற்க மாட்டேங்குது, அப்படியே மேலே போயிடுது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன்று, நீங்கள் நார்மல் மிஷினுக்கு வச்சுருந்த த்ரெட்டு வந்து இதுக்கு வந்து மேட்ச் ஆகாமல் போகலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தது வந்து பார்த்திங்கன்னா வர்தமான் வச்சுருந்தேன். அந்த நூல் பிராண்டு தான் வந்து என்னோடய சின்ன மிஷினுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அது நான் இப்போ ஜாக் A2B வாங்கின பிறகு அதை போடும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நூல் கட்டாயி நீங்கள் சொல்கிற ப்ராப்ளம் தான் வந்துச்சு. அப்படி எனக்கு கட்டாயி மேலே மேலே தூக்கிட்டு போணுச்சு. திரும்ப திரும்ப நம்ம கோர்த்து கோர்த்து தைக்கிற மாதிரியே இருந்துச்சு. நான் கூட என்ன நினச்சேன் அப்படின்னா, மிஷின் தான் ப்ராப்ளம், கட்டுரு தான் ப்ராப்ளமாக இருக்குது போல் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தாக்கா இந்த நூல் தான் ப்ராப்ளமாக இருந்திருக்கு. அதுக்காக நான் என்ன பண்ணேன்னா வேறு பிராண்டில் நூல் வாங்கினேன். நம்ம வாங்குகிற நூலோட பிராண்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக பாலிஸ்டர் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கணும். எந்த நூல் கண்டு வாங்கணுன்னாலும் சரி, எப்படி சொல்கிறது, ஹேமர் போலி, அதுக்கப்புறம் SRT போலி, அந்த மாதிரி போலி போலி அப்படிங்கிற மாதிரி பாக்ஸில் போட்டிருக்கணும். அதாவது பாலிஸ்டர் மிக்ஸ் ஆன நூல் கண்டுங்க இந்த மாதிரி பேர் போட்டு வந்துச்சு அப்படின்னாலே நம்ம வந்து அந்த நூல்கண்டை யூஸ் பண்ணாலே மோஸ்ட்லி நம்மளுக்கு நூல் கட்டாயி மேலே போகிற ப்ராப்ளம் வராது. அப்படியும் ஒரு வேளை சில நேரத்தில் வந்து அதுலேயுமே ஒரு 10 கலர் வாங்குறோன்னா ஒரு கலர் வந்து கட் ஆகும் அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி கட் ஆகும்போது ஒரு கலர் மட்டும் கட் ஆகும்போது அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த டென்ஷன் டிஸ்க் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணி விடுறது, டைட் பண்ணி விடுறது, அந்த மாதிரி கொஞ்சம் லூஸ் பண்ணி விடுறது, இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக நம்ம நூலை இழுத்தாக்கா ஓரளவுக்கு ஸ்மூத்தாக வர்ற மாதிரி அந்த இடத்துல வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இல்லாமல் வரும். அதாவது அந்த நூல் வந்து கட் ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம் யாருக்காவது இருக்குது அப்படின்னா ஒரு தடவை நூல் பிராண்டை வந்து மாற்றி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி பாலிஸ்டர் மிக்ஸ் ஆன நூல் கண்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். அப்படியும் இல்லாமல் அது வந்து நூல் அறுந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த டென்ஷன் டிஸ்கை வந்து லூஸாவோ இல்லை டைட்டாவோ வச்சு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு பாருங்கள். அப்பயும் செட் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கடைக்கு தான் எடுத்துகிட்டு போகணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து இந்த ஊசி வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு உடஞ்சி போய் சீக்கிரம் வீணாக போயிட்டே இருக்கும், உடஞ்சிக்கிட்டே இருக்கும். இது வந்து நம்ம எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தடவையும் நம்ம கீழே கேஸ் பட்டி மாற்றுறோம் பார்த்தீங்களா, பாபின் மாற்றுறோம் பார்த்தீங்களா நூல்கண்டு. அப்போது எத்தனை தடவை நம்ம நூல்கண்டு மாற்றினாலும் சரி, அந்த நம்ம டேரெக்டாக பெடலில் அப்படியே டக்குன்னு அழுத்தி ஸ்பீடாக விட்டுறாமல் ஒவ்வொரு தடவையும், அதாவது அந்த ஒவ்வொரு தடவையும் நம்ம கேஸ் பட்டி மாற்றும் போது, அதாவது பாபின் மாற்றும் போது நம்மள்ட்ட சைடில் வந்து ரைட் சைடில் ஒரு மாதிரி வீல் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஒன்றுக்கு ரெண்டு தடவை அப்படியே குத்தி எடுத்து பாருங்கள். கீழே போய் தட்டாமல் எதுவும் பிரச்சனை இல்லாமல் அழகாக நூல் எடுத்துகிட்டு வருதா அப்படிங்கிறத பாருங்கள். அந்த மாதிரி ஸ்மூத்தாக நூல் எடுத்துகிட்டு வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பெடலில் போட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அப்படி இல்லை டேரெக்டாகவே நம்ம டக்கு டக்குன்னு ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதாவது அந்த மாதிரி செக் பண்ணாமையே டேரெக்டாக நம்ம ரெடி பண்ணுறோம் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா சில நேரத்தில் என்ன ஆகிடும்னா, நம்ம ஒரு வேளை பாபினை வந்து அந்த கேஸ் பெட்டியை வந்து ஒழுங்காக செட் பண்ணாமல் நம்ம வந்து ஒழுங்காக போடாமல் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டக்குன்னு நூல் போய் தட்டி டக்குன்னு அந்த ஊசி போய் தட்டி அந்த ஊசி வந்து உடஞ்சிரும். இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து நார்மல் மிஷினாக இருந்தாலும் சரி, எந்த மிஷினாக இருந்தாலும் சரி, ஸ்டார்டிங்கில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்ணிட்டு பண்ணீங்க அப்படின்னா அந்த ஊசி உடையிறத வந்து மோஸ்ட்லி தவிர்க்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி பாபினை நம்ம சரியாக போடாமல் இருக்கிறதுனால இந்த மாதிரி பவர் மிஷினில் வந்து என்ன ப்ராப்ளம் வரும்னா, ஊசி வந்து உடஞ்சி போகிறதோட முடிஞ்சிரும். இதுவே நீங்கள் வந்து நார்மல் மிஷினில் பண்ணுறீங்க, பெடல் மிஷின்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நானே ஒருத்தர் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். பெடல் மிஷின்லலாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா சில நேரத்தில் என்ன ஆகிடும்னு பார்த்தீங்கன்னா, அந்த மிஷினோட செட்டிங்கே மாறிடும், மேலே ஏறின மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஊசியை வந்து, அதாவது நீங்கள் பெடல் போட்டாலுமே ஊசிலாம் உள்ளே போகும், ஆனால் கீழேருந்து நூலை எடுத்துகிட்டு வராது. இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து வர ஆரம்பிச்சிடும். அதுக்காக நம்ம ஸ்டார்டிங்கில் கரெக்டாக போட்டு நம்ம வந்து ஸ்டிச்சு கரெக்டாக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு நம்ம ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னாலே நம்மளுக்கு மோஸ்ட்லி மிஷின் வந்து ஓரளவுக்கு கொஞ்ச நாளைக்கு நல்லா ஸ்மூத்தாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கலாம். அதே மாதிரி இன்னொரு டவுட் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, பேக் சைடில் அழுத்தியுமே அந்த நூல் வந்து கட் ஆக மாட்டேங்குது, அப்படியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக் சைடில் அழுத்தும் போது நீங்கள் சும்மா லைட்டாக அழுத்திட்டு விடாமல் கொஞ்சம் அழுத்தி, கொஞ்சம் நல்லா சவுண்டு கேட்குற அளவுக்கு நல்லா அழுத்தி நீங்கள் பேக் சைடில் அழுத்துனீங்க அப்படின்னா அந்த மாதிரி கட் ஆகிடும். இப்போ 10 தடவை நானே அழுத்துறேன்னு வச்சுக்கோங்களேன், 10 தடவை அழுத்துறதுல ஒரு தடவை இந்த மாதிரி கட் ஆகாமல் போகும். திரும்ப நான் ஒரு தடவை அழுத்தி கட் பண்ணேன் அப்படின்னா, அழுத்தி பின்னாடி அமுக்குனேன் அப்படின்னா, அதாவது பெடலில் வந்து அமுக்கணும், அந்த மாதிரி அழுத்தி அமுக்குனேன் அப்படின்னா எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நூல் வந்து கட் ஆகிடும். ஸோ நம்ம அவசரத்தில் ஒழுங்காக பெடலை வந்து அமுக்காமல் கூட இருக்கலாம், அதனால கூட அந்த நூல் வந்து கட் ஆகாமல் இருக்கலாம். இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் வந்து இதை யூஸ் பண்ணி எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து டெய்லர் தான், மிஷின் ரிப்பேர் பண்ணுற ஆள் கிடையாது. சும்மா எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி பவர் மிஷினில் இன்னொரு விஷயம் என்ன வந்து நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மிஷினை மட்டும் ஆஃப் பண்ணுற மாதிரி சுவிட்ச் இருக்கும். அதாவது டேரெக்டாக நம்ம போர்டில் சுவிட்ச் ஆஃப் பண்ணாமல் மிஷினில் மட்டும் பேக் சைடில் ஆஃப் பண்ணுற மாதிரி இருக்கும், ஒரு பட்டன் இருக்கும். அதை வந்து அடிக்கடி நம்ம ஆஃப் பண்ணிக்கிட்டே இருக்கிறது அவ்வளோவா நல்லதுக்கு இல்லை. ஏன்னா எனக்கு அப்புறம் ஒரு பொண்ணுக்கு நாங்கள் மிஷின் வாங்கினோம். நான் வாங்கி ஒரு ஒரு வருஷம் கழித்து தான் இன்னொரு பொண்ணுக்கு மிஷின் வாங்கணும், என்னோடய ஸ்டூடெண்ட்டுக்கு. அந்த பொண்ணு என்ன பண்ணிகிட்டே இருந்தான்னா, அந்த சுவிட்சை மட்டும் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி, அதாவது டேரெக்டாக போர்டில் ஆஃப் பண்ணாமல் இங்கேயே இந்த மிஷினையே மட்டும் எங்கேயாச்சும் போனால் ஆஃப் பண்ணுறது, இந்த மாதிரியே பண்ணிகிட்டு இருந்திருக்கா. ஒரு பாப்பா, அவங்களுக்கு தம்பி இருக்கான். அவன் வந்து அந்த இடத்துல வந்து விளாண்டுட்டே இருக்கான், மிஷினை வச்சு மிதிச்சிருவான் அப்படின்னு பயந்துக்கிட்டே என்ன பண்ணுறது, அந்த மிஷினில் உள்ள சுவிட்சையே ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி வைக்கிறதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த சுவிட்சு மட்டும் வீணாக போயிடுச்சு. ஸோ அந்த சுவிட்சு மட்டும் வீணாக போனதுனால அந்த மிஷினையே அவங்க பாப்பாவால் வந்து அந்த பொண்ணால் வந்து ஒரு 3 மாதம் வரைக்கும் தைக்க முடியல. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் ஒர்க்கு முடிச்சிட்டிங்க அப்படின்னா டேரெக்டாக சுவிட்சில் டேரெக்டாக நம்ம அந்த கனெக்ட் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா போர்டில், அங்கேயே போயிட்டு நீங்கள் சுவிட்சை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடிக்கடி இந்த மிஷினில் உள்ள சுவிட்சை வந்து யூஸ் பண்ண வேண்டாம். அது வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்து அந்த சுவிட்சு வந்து வீணாக போயிடுது அப்படிங்கிறதுனால நீங்கள் அதை வந்து அடிக்கடி யூஸ் பண்ணாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லது. இன்னும் சில பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாக் A2Bக்கும் ஜாக் FIக்கும் என்னென்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்று மட்டும்தான் வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அது ரொம்ப தப்பு. அது வந்து கற்று மட்டும் வித்தியாசம் கிடையாது. அது இல்லாமல் இன்னும் 2-3 வித்தியாசமும் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஊசி இப்போ நார்மல் மிஷினில் நீங்கள் தையல் தைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம பெடல் போட்டு நுப்பாட்டும் போது அந்த ஊசி வந்து சில நேரத்தில் கீழேயும் குத்தி நிற்கும். அதாவது அந்த துணியை குத்திட்டு கீழேயும் நிற்கும். சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேலேயும் நிற்கும். அது வந்து அது சுற்றி நம்ம எந்த இடத்துல முடிக்கிறோமோ அது வந்து அப்படியே தான் நிற்கும். கீழே இருந்துச்சுன்னா கீழே நிற்கும், மேலே இருந்துச்சுன்னா மேலே நிற்கும், இப்படி தான் நிற்கும். ஆனால் A2Bயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம தச்சு முடித்த பிறகு ஒரு தடவை நம்ம பெடலை அழுத்துறோம் அப்படின்னா அந்த ஊசி கீழே நிற்கணுமா மேலே நிற்கணுமா அப்படிங்கிறத நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் கட்டுற ஆப்ஷன் இருக்குது, அது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜாக் FI வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடு வந்து 4000, ஆனால் இதில் வந்து 5000 ஸ்பீடு இருக்கும். இதில் எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டுத்துக்கும் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுறதுல இந்த 3 சேஞ்சஸ் தான் நான் பார்த்துருக்கேன். இது இல்லாமல் இதில் என்னென்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா பட்டன்ஸ் வந்து இதில் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். A2Bயில் வந்து கொஞ்சம் நிறைய பட்டன்ஸ் இருக்கும். ஆனால் FIயில் வந்து ரெண்டே ரெண்டு ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு அந்த மாதிரி தான் இருக்கும். அது மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் எனக்கு கரெக்டாக இதில் அந்த அம்புக்குறிலாம் எதுக்காக இருக்குது அப்படிங்கிறது எனக்கு இது வரைக்கும் தெரியலை. மேபி நம்ம எரர் ஏதாச்சும் காட்டுனுச்சுன்னா அதுக்கு எதுக்காச்சும் பண்ணுறதா என்னன்னு தெரியலை. ஸோ அதை இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணதும் இல்லை, அது அப்படியே இருக்குது. இது வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுல இந்த 3 வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் நார்மல் பெடல் மிஷின் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் டெய்லி கரெக்டாக நார்மலாக நீங்கள் என்ன பண்ணிடணும், எப்போதும் மறக்காமல் ஆயில் வந்து எல்லாத்துக்குமே போட்டுடணும். அப்போ தான் வந்து அது ரொம்ப சவுண்டு வராமல் ரொம்ப கொஞ்ச நாளைக்கு ஸ்மூத்தாக ஓடிக்கிட்டு இருக்கும். நம்ம அளவெல்லாம் காசை மிச்சம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக தேங்காய் எண்ணெய் வந்து மிஷினுக்கு போடுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாது. எப்பயாச்சும் ஆயில் இல்லை, சரியாக போய்ட்டு வாங்குறதுக்கு டைம் இல்லை, நாளைக்கு தான் போய் வாங்கணும், இன்றைக்கி ஊற்றுறதுக்கு இல்லை அப்படின்ட்டு ஒரு நாள் 2 நாள்னா ஓகே.
தொடர்ந்து வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெயே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. மிஷினுக்குள்ள ஆயில் இருக்கும், அந்த ஆயிலை தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இந்த ஆயில் யூஸ் பண்ணுறதுல இன்னொரு ப்ராப்ளம் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெடல் மிஷின் வச்சுருக்காங்க பாருங்கள், நார்மல் பெடல் மிஷின் இருக்குல்ல, அதில் வந்து மோட்ரு ஃபிக்ஸ் பண்ணி நான் சில பேர் ஸ்டிச் பண்ணுவாங்க. அப்போது வந்து எல்லா இடத்துலையும் ஆயில் அதை ஹோல் இருக்கும் பார்த்தீங்களா, எல்லா இடத்துலையுமே நம்ம மிஷின்லலாம் எல்லாமே பண்ணிவிடுவோம். சில பேர் தெரியாமல் என்ன பண்ணிவிடுவாங்கன்னா, தெரியாமல் சில பேர்லாம் இல்லை, நானே தான் ஒரு தடவை என்ன பண்ணிட்டேன்னா மோட்டரில் கொண்டு போய் ஆயிலை ஊற்றிட்டேன். அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா மோட்ரு புகஞ்சு போயிட்டு. அதனால் மோட்டரில் நம்ம வந்து ஆயிலெலாம் ஊற்றக்கூடாது. அதில் வந்து நம்ம அந்த ஆயிலே போகக்கூடாது அந்த பக்கமே. நீங்கள் அந்த மிஷினில் எங்கெங்கெல்லாம் ஹோல் போட்டிருக்கோ அந்த இடத்துல, அதே மாதிரி இந்த ஃபூட்டுக்கு கீழே அந்த பல்லுலாம் நவரும் பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் போடுறது, அந்த மாதிரிலாம் போட்டு கரெக்டாக எந்தெந்த இடத்துல போடணுமோ கரெக்டாக போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னாலே மிஷின் வந்து நல்லா நல்லா கொஞ்சம் லைஃப் கொடுக்கும். கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டயர்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் உடம்பு சரியில்லைல்ல, அதனால் ஒரு மாதிரி சளி பிடிச்சிருக்கிறதுனால தொண்டையெல்லாம் ரொம்ப கரகரன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி ஒரு டீ போட்டு கொடு பாப்பா அப்படின்னு பாப்பாட்ட கேட்டிருந்தேன். அதனால் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு எங்கள் அப்பா வந்து வடை வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதுவும் இருந்துச்சு. சரி ரெண்டுத்தையும் ஒரு தடவையாக சாப்பிட்றலாம் அப்படிங்கிற மாதிரி நான் இப்போது சாப்பிட ரெடி பண்ணிட்டேன், ரெடி ஆகிட்டேன். நல்லா உடம்பே ஒரு மாதிரி கத கதன்னு இருக்கிறப்போ நம்ம வந்து டீ குடித்தோம் அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அதேமாதிரி தூக்கமும் அடிக்கடி வராது. அதனாலேயே அடிக்கடி டீ குடிச்சே பழக்கமாயிட்டு. அடிக்கடி நான் காலையில் எந்திரிச்சோடனே டீ குடிக்கிறோமா, அதுக்கப்புறம் ஒரு 12 மணி போல் டீ கேட்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 5, 5:30 மணி ஆகிடும் பால்கார் வரத்துக்கு. அதுக்கப்புறம் டீ குடிப்போம் 6 மணி போல். அதுக்கப்புறம் நைட் டைமில் என்றைக்காச்சும் ஒர்க் பண்ணேன் அப்படின்னா ஒரு 11 மணி போல், 11 மணி போல் எதுக்காக குடிப்பேன்னா, அதுக்கப்புறமும் ஒரு 4 மணி நேரம் நான் தொடர்ந்து வேலை பார்க்கணும் அப்படின்னா அந்த 11 மணிக்கு டீ குடிப்பேன். அப்படி இல்லை கட் பண்ணி 11 மணிக்கு கட் பண்ண ஆரம்பிக்கிறேன், ஒரு 1 மணி நேரத்தில் கட் பண்ணி முடிச்சிருவேன் அப்படின்னா குடிக்க மாட்டேன். நான் இப்போது ஒரு 11 மணிலேருந்து அதுக்கப்புறமும் 4 மணி நேரம் தைக்கணும் அப்படின்னா ஒரு டீயை குடித்தோம்னா அந்த 4 மணி நேரம் தூக்கம் வராது. அதனாலேயே அப்போ மட்டும் டீ குடிக்கிறது. இதுக்கடையில் பார்த்தீங்கன்னா இதை ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி சைடு ஜாயின் பண்ணுறதா ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி எடுத்து போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்துச்சு. அதுக்காக இந்த ஒரு வீடியோ எடுத்தேன். இது ஆல்ரெடி நான் வந்து ஷார்ட்ஸ் நான் வந்து அப்லோட் பண்ணிட்டேன். வேணுங்கிறவங்க ஷார்ட்ஸில் வந்து செக் பண்ணி பாருங்கள். மொத்தமாக ஒவ்வொரு ப்ளவுஸாக ஸ்டிச் பண்ணுறது காட்டுறதுக்கு எனக்கு ரொம்ப டைம் இல்லை, டக்கு டக்குன்னு முடிச்சாகணும். அதனால் நான் இப்போது ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது உங்களுக்கு காமிச்சிருப்பேன். மொத்தமாக இப்போ நான் 6 ப்ளவுஸையும் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த 3 ப்ளவுஸ் ஒருத்தவங்களோட, இன்னொரு 3 ப்ளவுஸ் இன்னொருத்தவங்களோட. ஒருத்தவங்க வந்து 3 ப்ளவுஸுமே ப்ளைனாக கொடுத்துருந்தாங்க, இன்னொருத்தவங்க வந்து 3 ப்ளவுஸுமே இந்த மாதிரி பிரிண்ட் உள்ளது கலர் கலராக இருக்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ். ஓகேங்களா? இதில் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். இந்த ப்ளவுஸோட அகலத்தை பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குது. அந்த டேபிளில் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பெருசு இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இதில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அளவில் இருக்கும்.
உயரம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் ஒரே அளவில் இருக்குது. ஃப்ரண்ட்டோட லென்த், அதாவது பட்டிக்கு மேலே உள்ள பார்ட்டை மட்டும் பாருங்கள், அதோட லென்த் எவ்வளோ பெருசு இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அப்போது பாடி சைஸ், பாடியோட அகலம் வந்து எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சில பேருக்கு என்ன ஆகும், அதாவது அந்த பிரஸ்டோட சைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த முன்பக்க இறக்கம் அது வந்து சின்னதாகவும் இருக்கலாம், பெருசாகவும் இருக்கலாம். இப்போ இவங்களுக்கு பாடி அகலமாக இருக்குது, கிராஸோட இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குது. ஸோ அதனால தான் இவங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரே மாதிரி வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தாலே இந்த ப்ளவுஸில் பார்த்தாலே உங்களுக்கு நல்லா வித்தியாசம் தெரியும். பேக் வந்து எவ்வளோ சின்னதாக இருக்குது, உயரத்தில் பாருங்கள், பேக் வந்து எவ்வளோ சின்னதாக இருக்குது, ஃப்ரண்ட் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது. கீழே பேக் இல்லாமல் கீழே வந்து ஃப்ரண்ட் எவ்வளோ தூரம் கீழே இறங்கி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தாலே தெரியும். இந்த ப்ளவுஸோட மொத்த அகலமையும் பாருங்கள். அந்த ப்ளவுஸை கம்பேர் பண்ணும்போது, இதுக்கு முன்னாடி ஒருத்தவங்களோட காட்டினோம் பார்த்தீங்களா, அவங்களோட கம்பேர் பண்ணும்போது இதில் உள்ள அகலம் வந்து கம்மி தான். ஆனால் இறக்கத்தை பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட் நல்லா பெருசாகவே ஒரு 2 இன்ச்சுக்கிட்ட கீழே இறங்கியிருக்கு. 2 இல்லைனா 1.5 இன்ச்சு வரைக்கும் சொல்லலாம். இந்த அளவுக்கு கீழே இறங்கியிருக்கு. ஸோ ப்ளவுஸை பொறுத்து ஒவ்வொருத்தவங்க பாடி டைப்பை பொறுத்து ஒவ்வொரு ப்ளவுஸும் மாறும். எல்லா ப்ளவுஸுமே ஒரே மாதிரி பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு ஒன்றாவே இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. நம்மளுக்கு வந்து என்ன தச்சு முடித்த பிறகு அந்த சைடு ஜாயிண்ட்டு கரெக்டாக வரணும், ஃபிட்டிங் அவங்களுக்கு கரெக்டாக வரணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட கட்டிங் இருக்கணும். இப்போ இந்த ப்ளவுஸை எப்படியோ நான் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன் 6 ப்ளவுஸும். இதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு என்னால் முடியலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா மிஷினில் உள்ள ஆயில் வந்து கம்மியாயிடுச்சு. ஸோ இதுக்கு மேலெலாம் நம்ம போட்டு தச்சிட்டு கிடந்தோம்னா மிஷின் வீணாக போயிடும். அதனால் சரி இதுக்கப்புறம் நம்ம போயிட்டு மிஷினுக்கு உள்ள ஆயில், அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் நூல் கண்டு, பாபின்னு, சின்னதாக ஒரு கட்ரு எல்லாம் வாங்க வேண்டியிருக்கு. சரி அதெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி போகணும் அப்படின்ட்டு ரெடி ஆகிட்டேன். அது இல்லாமல் இன்னொரு சிஸ்டருக்கு வந்து ஒரு ஆன்லைன் ஆர்டர் தான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாட்டமுக்கு மெட்டீரியல் அனுப்பிட்டாங்க. மேக்ஸி ட்ரெஸ் கேட்டிருந்தாங்க, பாட்டமுக்கு மெட்டீரியல் அனுப்பியிருந்தாங்க. ஆனால் டாப்புக்கு வந்து மெட்டீரியல் பத்தலை அவங்க அனுப்பின மெட்டீரியலு. ஸோ அதுக்காக அவங்களுக்கு மெட்டீரியலும் எடுக்கணும். சரி எல்லாமே ஒருத்தரையாக முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நான் ஈவினிங் வந்து கிளம்பிட்டேன். இதுக்கப்புறம் நான் என்னென்ன வாங்கினேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.